பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை,
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்,
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்.
பாழாய் போன ஆட்சியிலே,
பாழாய் போன ஆட்சியிலே
பெண்களின் வாழ்வே பாழாகுதே,
பெண்களின் வாழ்வை பாழா, சிறுமிகள் வாழ்வோ சிதைகிறது.
போதையில் தள்ளாடுது தமிழ்நாடு,
போதையில் தள்ளாடுது தமிழ்நாடு.
பாதையில் பெண்களுக்கு
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும்
எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும்
பாலியல் வன்கொடுமைகளையும்
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பாதிக்கப்பட்ட நீதி கேட்டு போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பகுதி மகளிர் அணி செயலாளர்களே, மாவட்ட நமது அம்மா பத்திரிகையினுடைய ஆசிரியர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.